ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்துக்கு, Thanjavur க்கு. Thanjavur இல் போயிட்டு நம்ம வந்து varahi அம்மனை வந்து வணங்கிட்டு சிவபெருமானையும் வணங்க போகிறோம். ஸோ வந்து ரொம்ப நாளாக இது வந்து போகணும் போகணும் சொல்லிகிட்டு இருந்தோம் வீடியோவில். இன்றைக்கி தான் நமக்கு அந்த டைம் கிடச்சிருக்கு. ஸோ வந்து கோவில் போயிட்டு மீட் பண்ணலாமா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மன்னார்குடியிலேருந்து Thanjavur அந்த பைபாஸில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகிற வழி எல்லாமே அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக, இந்த பச்சை பச்சேன்னு சொல்லுவாங்களே, தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் Thanjavur னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அப்படி அந்த க்ரீனிஷாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி க்ரீனிஷாக இருந்துச்சு. வடுவூரில் ஒரு பறவைகள் சரணாலயம் இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இதை அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thanjavur பெரிய கோயில் ஒரு வழியாக வந்துட்டோம். பா என்னதான் பாருங்க, நம்ம வந்து வாயில Thanjavur பெரிய கோயில் சொன்னாலும் அந்த நேரில் பார்த்தா தான் அதோட அருமை என்ன, அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் வேற செம்மையாக இருந்துச்சு. அந்த கோபுரத்துக்கும் க்ளவுட்ஸுக்கும் பாருங்களேன், சொல்ல வார்த்தைகளே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு க்ளவுட்ஸுக்கும் அந்த கோபுர வியூஸ்க்கும். இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகும்போது வானத்தில் வந்து கருடர் அப்படியே வந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பாருங்க கருடர்லாம் வரும் பாருங்க. ஆ அந்த சுற்றி சுற்றி வந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் என் பையனும் நல்லா ஜாலியாக வந்து கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஸோ வந்து போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன்கிட்ட ஓம் நமச்சிவாய சொல்ல சொன்னால் அவனும் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே இருந்தான். விநாயகரை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விநாயகரை கும்பிட்ட சொன்னால் கும்பிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு யார் இருப்பாருன்னு சொன்னோன்னா அவனே முருகர் இருப்பார் அப்படின்னா நேராக சொல்லிட்டு அங்கே போய் முருகரையும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு எப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு நேராக வந்து இப்போ வந்து Thanjavur பெரிய கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சோழ மன்னர்கள் கட்டியிருப்பாங்க. நமக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. நம்மளால் ஒரு வீடு கட்டுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த காலத்தில் எப்படி இவ்வளோ பெரிய கோயில் கட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரமிப்பு தான். இதே மாதிரி கோயிலெலாம் இனிமேல் வந்து கட்டுறதுக்கு பாசிபிளே கிடையாது. எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்கள் அந்த காலத்தில். பா சொல்ல வார்த்தைகளே இல்லை. எவ்வளோ பெரிய இடத்த ஒதுக்கி ஒரு கோயில் கட்டணுன்ட்டு ஒரு மன்னனுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. உண்மையிலே வந்து அந்த காலத்தில் வந்து அவ்வளோ பொருளாதாரத்தில் வந்து முன்னேறி இருந்திருக்கிறாங்க தமிழர்கள். அதனால தான் இவ்வளோ பெரிய கோயில் வந்து நமக்கு கட்ட முடிஞ்சுது. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் கட்டுறதுக்கே நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம். அதோட கவர்மெண்ட் வந்து அந்த காலத்தில் எப்படி நிர்வாகம் பண்ணியிருந்தால் இவ்வளோ பெரிய கோயில் வந்து அவங்களால கட்ட முடிஞ்சிருக்கும்.
இப்போ வந்து ஒரு கோபுரம் தாண்டி ரெண்டு கோபுரம் தாண்டி மூணாவது கோபுரம் என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து லைட்டிங்ஸ் ஃபுல்லாமே கோபுரத்தில் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கோயிலோட அழகை வந்து இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மார்க் மாதிரி செம்மையாக வந்து அது இருந்துச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்மளோட ஒரு பொக்கிஷன் சொல்லுவோம்ல, அந்த கோபுரம் தான் இது, தஞ்சை பெரிய கோவில் கோபுரம். அதுக்கு தான் இப்போ போக போகிறோம். இப்போ வந்து நம்மளோட வெளியில் வந்து நந்தி தேவர் இருப்பார். இந்த நந்தி தேவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜன் சோழன் வந்து கட்டும்போது வந்து இந்த நந்தி சிலை கிடையாது. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் தான் வந்து நந்தி சிலை வச்சுருந்தாங்க. ஏன்னா கோபுரத்துலேருந்து நேராக உள்ளே வரும்போது சிவன் தெரியணும், சூரிய ஒளி சூரிய ஒளி வரும்போது சிவன் மேலே படுற மாதிரி அந்த ஸ்ட்ரக்சர் கட்டியிருந்தனால நந்தி சிலை வைக்கலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் தான் நந்தி சிலை வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ செம்மையாக இருக்குது. இதான் வந்து கொடிமரம். இப்போ வந்து புதுசாக கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த கொடிமரத்தை வந்து வச்சுருந்தாங்க. நான் அப்பவும் போயிருந்தேன். நான் போய் ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். இப்போ மறுபடியும் வந்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம சாமி கும்பிட போகிறோம். உள்ளே வந்து வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ இதோட நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோஸ் பண்ணுவோம். ஸோ வந்து உள்ளே போய் சாமி நல்லபடியாக தரிசனம் கிடச்சிது. விபூதியும் பூசியாச்சு. சுற்றி எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். அப்பா, இவர் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாதுடா, அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ பெரிய எல்லாமே கல்லுலே கட்டியிருக்கிறாங்க. இவ்வளோ கல்லெல்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி அதான் வந்து நேரில் பார்க்கும்போது ச்சே வாழ்ந்திருக்கான் என் மனுஷன் அப்படின்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு பாருங்களேன். பா சாமி எப்படி கட்டியிருக்கானுங்க கோயிலை. உண்மையிலே தமிழர்களாக பிறந்ததுக்கெலாம் நம்ம வந்து ஏதோ புண்ணியம் செஞ்சுருக்கணும். நைட்டு வியூவில் அந்த கோபுரம் பார்க்குறதுக்கு, பகலோட நைட்டு பார்க்குறதுக்கு அது மட்டும் அந்த சுற்றி பிளாக்காக இருந்து அது மட்டும் ஒரு தனியாக இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சொல்லவே முடியல. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது வாழ்க்கையில் தஞ்சை பெரிய கோயிலை பார்த்துருங்க. இதான் அந்த மேலே அந்த எண்பது டன் வெயிட்னு சொல்லுவாங்களே அந்த கோபுரம். இப்போ வந்து நம்மளோட வராகி அம்மனை வந்து பார்க்க போகிறோம். வராகி அம்மனை வந்து எப்படி சொல்ல, ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிச்சு. நல்லபடியாக வராகி அம்மனை தரிசனம் பண்ணியாச்சு. சாமி எடுக்க முடியாதனால எடுக்கலை. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து கோவில் பிரகாரத்தை சுற்ற போகிறோம். கோவில் பிரகாரத்தை சுற்றுறதுக்குள்ளே கால் வலி வந்துடும். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரகாரமாக இருக்குது. அதனால் அவனை நடக்க விட்டேன். தம்பி நீ நடந்து வாப்பா, நம்மளாலலாம் தூக்க முடியாதுன்னு சொன்னானா அவனும் நடந்து வரப்பான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு கோயிலில் ஃபுல்லாத்தையும் நாங்கள் நடந்து வந்தோம். அதுக்கே எப்படி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த ஃப்ரெண்டு வெளியே கோபுரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். நல்லபடியாக வராகி அம்மன், அதுக்கப்புறம் சிவபெருமான், பெருவுடையார், தையல் நாயகி அம்மன் எல்லாருடைய ஆசீர்வாதம் கிடைச்சது. ஓம் நம சிவாய.